வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, தினம் தினம் 10 மேக்ஸில் எப்போவுமே நாங்கள் தான் கெத்து. இந்த சீரியஸில் சிம்பிளிஃபிகேஷனில் 23வது கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்குதுங்க, பழைய புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி 2017 கேட்டிருக்காங்க. Root of 7 minus 1 divide by root of 7 plus 1 plus root of 7 plus 1 divide by root of 7 minus 1 equal to a plus b root of 7 எனில் ஏ மற்றும் பி இவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து ஏவும் பியோட மதிப்பு கேட்குறாங்க. இங்கே உள்ளார ப்ளஸ் இருந்துச்சுன்னா நல்லா கவனிங்க, ப்ளஸ் இருந்தால் பியோட வேல்யூ 0ங்க. சரிங்களா? அப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஐயும் 1ஐயும் கூட்டிங்க. 7ஐயும் 1ஐயும் கூட்டினா 8ன்னு வரும். 7ல் 1 கழிச்சா 6ன்னு வரும். கரெக்டாக? இதை ரெண்டுத்தையும் அடிக்கிறேன், முடிஞ்சால் அடிக்கலாம் இல்லையா? 3, இதில் பாதி 4. சரிங்களா? இதே ரெண்டு ரெண்டு முறை கேட்கத்தால இதை கூட 2 பெருக்கிறேன். சரிங்களா? அதை 4ஆவோட 2 பெருக்குன்னா ஒரு நாள் 4 இந்தாங்க 8, 8/3ங்க. அப்போ 7ஓட வேல்யூ 8/3, பியோட வேல்யூ 0. அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி நீங்களும் கொஷின் படிக்கும் போதே ஆன்சர் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சோட கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பேன். அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு வந்து கிளாஸ் கவனிங்க. இப்போ தான் நான் இந்த வீடியோ முதல்ல ஆட்டி பார்க்குறேன்னா 22வது கிளாஸ் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? சரி வாங்க கவனிங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உள்ளே போய் சால்வ் பண்ணுறேன். முதல்ல என்னன்னா எல்லாமே ரூட்டில் இருக்கணும். இது நேத்தியே சொல்லியிருப்பேன், எல்லாமே ரூட்டில் இருக்கணும். சரிங்களா? ரூட்டில் இல்லைன்னா நீங்கள் தான் ரூட்டை மாற்றணும். அதுக்கு அடுத்தது மேலே என்ன இருக்குதோ அதான் கீழே இருக்கணும். பாருங்கள், root of 7 plus root of 5, கீழேவும் root of 7 root of 5. அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் மாறத்தெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் மேலே ரூட் 7னா கீழே ரூட் 7 இருக்கணும், மேலே ரூட் 5 இருக்குன்னா கீழே ரூட் 5 இருக்கணும். ஸோ அந்த மாதிரி சேமாக இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகும். சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேத்திய கிளாஸில் வந்து ஒரு செட்டு தான் கொடுத்துருப்பேன். இப்போ இதை மட்டும் தான் நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இந்திய கிளாஸில் வந்து 2 செட்டு கொடுத்துருப்பாங்க. 2 செட்டு கொடுத்து பிட்வீனில் ப்ளஸ்ஸு அல்லது மைனஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். இப்போ ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது எப்படி போடணும், மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். நல்லா கவனிங்க. ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஓகேங்களா, ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இதில் நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதனால் இப்போ உள்ளார பாருங்களேன். இப்போ இங்கே பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எழுதிடுறேன், ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 7, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா plus root of 5 divided by root of 7 minus root of 5. சரிங்களா? இதில் இந்த 7ன்றது எக்ஸுன்னு வச்சுக்கோங்க, 5ன்றது ஒய்ன்னு வச்சுங்க. புரியுதா? இங்கே 7ன்றது எக்ஸு, ஒய்ன்றது 5. சரிங்களா? ஸோ ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதுனா தான் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் போட முடியும். கரெக்டாக? அதுக்காக தான். சரி, இப்போ நல்லா கவனிங்க. இங்கே வந்து ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, பிட்வீனில் ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா, புரியலனா கூட முதல்ல காதில் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் புரியும். பிட்வீனில் ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸையும் ஒய்யையும் மேலே கூட்டுங்க, கீழே கழிச்சுக்கங்க, அவ்வளோதான். கழிச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு முறை கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டால் பெருக்குங்க, அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிச்சு, இவ்வளோதான். ஓகேங்களா? இதே மைனஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோ, மைனஸ் பிட்வீனில். சரிங்களா? மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் நல்லா காதில் வாங்கிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். 2 ரூட் ஆஃப் எக்ஸ் ஒய். சரிங்களா? உள்ள ரெண்டு அதாவது 2 root of X Y divided by எக்ஸையும் ஒய்யையும் கழிச்சுங்க. இதை முடிச்சுட்டு இங்கே மேலே மட்டும் ரெண்டால் பெருக்குங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டு முறை கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? மைனஸ் கொடுத்துருந்தா 2 ரூட் ஆஃப் எக்ஸ் ஒய், அதாவது 2 போட்டு ரூட்டு போட்டு அந்த எக்ஸையும் ஒய்யும் பெருக்கிங்க. ஓகேங்களா? Divide by X minus Y, அவ்வளோதான்ப்பா, ரொம்ப ஈஸி. சரிங்களா? இங்கே 2 டைம்ஸ் கேட்கறதால ஆன்சராக கூட மேலே மட்டும் 2 பெருங்க, கீழே கிடையாது. ஓகேங்களா? தெளிவாக புரியுதா? இது நேற்றைய கிளாஸ் பார்க்குறவங்களுக்கு புரியும், நேற்று போட்ட சம்மையே தான் இதுவும் போடுறேன். சரிங்களா? ரைட். இப்போ நான் ஒரு கணக்கு போட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கவனிங்க. மதிப்பை காண்க. Root of 7 plus root of 5 divide by root of 7 minus root of 5 minus root of 7 minus root of 5 divide by root of 7 plus root of 5. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இதே கொஸ்டின் தான் இங்கே ப்ளஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ இதுவும் இதுவும் ஒன்று தான், மொதல் கணக்கும் ரெண்டாவது கணக்கும் அப்படியே இருக்கும். ஆனால் பிட்வீனில் இதில் மைனஸ் இருக்கும், இதில் ப்ளஸ் இருக்கும். நான் ப்ளஸ்ஸை முதல்ல முடிச்சு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் மைனஸ்க்கு வரேன். சரியா? சரி, அதாவது நல்லா கவனிங்க. ப்ளஸ்ன்னு நான் என்ன சொன்னேன்? எக்ஸையும் ஒய்யை கூட்டிக்கணும். அப்போ எக்ஸையும் ஒய்யையும் மேலே கூட்டுங்க, கீழே கழிங்க. சரிங்களா? ஆன்சராக கூட தான் 2 பெருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், எக்ஸோட வேல்யூனா 7, கரெக்டாக? ஒய்யோட வேல்யூனா 5. அப்போது 7ஐயும் 5ஐயும் மேலே கூட்டுறேன், கீழே கழிச்சுக்கிறேன். அப்போ நான் இங்கே கூட்டிடலாமா? எதுக்கு இந்த ஸ்டெப்பு? 7 5 கூட்டினா 12 டிவைடட் பை 7ல் 5 போனால் 2. ஓகேங்களா? இது ஆன்சர் ஆகக்கூடாது, இதாக கூட என்ன பண்ண 2 பெருக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த 2க்கு 2 கேன்சல், 12 ஆன்சர். அடடா, முடிஞ்சு போச்சு. அடா அடா அடா, என்னங்க சொல்கிறீங்க? வந்து பாருங்க, ஆன்சர் கட கட கடன்னு போட்டுடலாம். புரியுதுங்களா? இப்போ அப்படியே இங்கே மேலே வாங்க. இதே கொஸ்டின் தான். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ் கொடுத்தா என்ன சொன்னேன்? 2 ரூட் ஆஃப் எக்ஸ் ஒய், அதாவது 7 5 பெருக்கிங்க, 7 5 35. அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகேங்களா? டிவைடட் பை இதில் கழிச்சுக்கணும். எதில் 7ல் 5 போச்சுன்னா 2ன்னு வந்துடும். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து என்ன சொன்னேன்? ஆன்சராக கூட தான் 2 பெருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு மூணு கேட்டிருக்காங்கல்ல, அதுக்காக தான், மற்றபடி கிடையாது. அப்போ இந்த 2க்கு இந்த 2க்கு கேன்சலு. அப்போ 2 ரூட் ஆஃப் 35 ஆன்சர். ஆடாடா, வாவ், சூப்பர் பா. கொஷின் படிக்கும் போதே ஆன்சர் போட்டுடலாம். எப்படி புரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் புரியல கூட இந்த கணக்கு வாங்க, இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். மூணாவது கணக்கு வந்துட்டுமா? எவ்வளோ வேகமாக குயிக்காக வந்துட்டு பாருங்க. மதிப்பை காண்க.
Root of 6 plus root of 5 divide by root of 6 minus root of 5 plus root of 6 minus root of 5 divide by root of 6 plus root of 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே வரேன் கீழே ரெண்டு கண்டிஷனும் கம்பேர் பண்ணிப்போம். இதுலேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க, பிட்வீனில் மைனஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. தெளிவாக புரியுதுங்களா? ஓகே, இப்போ என்ன சொன்னேன்? ப்ளஸ் கொடுத்தா அப்படியே பாருங்க, எக்ஸையும் ஒய்யையும் மேலே கூட்டுங்க, கீழே கழிங்க. இப்போ ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. 5 7 மேலே கூட்டு, 5 7 கீழே கழி. ஆன்சராக கூட 2 பெருக்க, ஏன்னா 2 முறை கொடுத்துருக்காங்க, அதனால ஞாபகம் வச்சுக்கணும். 2 முறை கொடுத்துருக்காங்கல்ல, அதனால 2 வேலை பெருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ண போகிறேன்? 6ஐயும் 5ஐயும் கூட்டுங்க. 6ஐயும் 5ஐயும் கூட்டினா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தா 11ன்னு வரும் மேலே. கரெக்டாக? டிவைட் பை 6ல் 5 போச்சுன்னா 2ன்னு வரும். கரெக்டாக? ரைட்டு. உடனே என்ன பண்ணலாம்? இருங்க, சாரி, 6ல் 5 போச்சுன்னா 1ன்னு வரும். ஓகே ஓகே, 1 1. அப்போ கீழே முடிஞ்சிடுச்சு. இப்போ ஆன்சரை பார்க்கக்கூடாது, இங்கே 2ஆல் பெருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்போது 11 2 பெருக்குனா 22 பா ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த செகண்டு, அடுத்தது இங்கே வாங்க. அடுத்தது இதில் பாருங்க, இதில் மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ் கொடுத்தா என்ன சொன்னேன்? 2 போட்டுங்க, ரூட் எடுத்துங்க, 2 தீப்பு எடுத்துங்க, 6 5 30. கரெக்டாக? டிவைடட் பை இதில் என்ன பண்ண போகிறீங்க? ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. ரெண்டுத்தையும் கழிச்சா 1ன்னு வரும். ஓகேங்களா? 1. சரி, அதுக்கடுத்து என்ன சொன்னேன்? ஆன்சராக கூட 2 பெருக்கணும். இங்கே பாருங்கள், 2. அப்போது 2 2 4, 2 2 4, அவ்வளோதான். ரூட்டுக்குள்ளலாம் பெருக்கக்கூடாது. அப்போது 4 ரூட் ஆஃப் 30 தான் ஆன்சர். இருக்குதா அப்படின்னு பார்த்தா பர்ஃபெக்டாக இருக்குதுப்பா. அடா அடா அடா, சூப்பர்ப்பா. எவ்வளோ வேகத்தில் 4 கணக்கு 4 செகண்டில் போட்டுடலாம் போல இருக்குதே, அவ்வளோ ஈஸியாக இருக்குது. அடுத்தது பார்க்கலாம். இப்போ இங்கே வருவோம் மெயின் பிக்சருக்கு. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, root of 7 minus 1 divide by root of 7 plus 1 plus root of 7 plus 1 divide by root of 7 minus 1 equal to A plus B root of 7 எனில் ஏ மற்றும் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சார் எனக்கு ஒன்றும் புரியல, இதில் எது 7 எது பி அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லா கவனிங்க. இதை அப்படியே மறந்துடுங்க சாமி, இது நமக்கு வேணாம். இதை மட்டும் பாருங்க. இம்மா நேரமாக நம்ம அதை மட்டும் தான் பார்த்தோம். இதை மட்டுமே RRB லாம் எக்ஸாமில் கேட்பாங்க. கரெக்டுங்களா? TNPSC 2017 கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு இதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேணாம், நல்லா கவனிங்க. உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இதில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் ப்ளஸ் கொடுத்துருக்கான். நல்லா புரியுதா? ப்ளஸ்ஸு கொடுத்துருந்தா ஒரு விஷயம் மட்டும் இதில் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இங்கே ஏபின்னு தனியாக கேட்டானே சார், என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்டால் ப்ளஸ்ஸு கொடுத்தா பியோட வேல்யூ 0, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அதே மைனஸ் கொடுத்துருந்தா ஏவோட வேல்யூ 0, அவ்வளோதான். சரியா? சரி, மீதி எல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கிறது தான், வேறு எதுவும் இல்லை. சரியா? ஸோ ப்ளஸ்ஸு கொடுத்துருந்தா பியோட வேல்யூ 0, மைனஸ் கொடுத்துருந்தா ஏவோட வேல்யூ 0. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. இப்போ வாங்களேன், இப்போ எனக்கு ப்ளஸ் கொடுத்துருத்தால பியோட வேல்யூ 0ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ப்ளஸ்ஸுன்னா பி 0, மைனஸ்னா ஏ 0, அவ்வளோதான். சரியா? ஓகே, இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும். ஏவை கண்டுபிடினா ஒன்றும் கிடையாது. நான் ப்ளஸ்ன்னு என்ன சார் சொன்னேன்? ப்ளஸ்ஸுன்னா இதை அப்படியே மறந்துட சொன்னேன். ப்ளஸ்ன்னு என்ன சொன்னேன்? பிட்வீனில் ப்ளஸ் இருந்துச்சுன்னா எக்ஸையும் ஒய்யையும் கூட்டிங்க, கீழே கழிச்சிங்க. ஆமாம், இருங்க வரலையே, கழிச்சிக்கிட்டேன். ஓகேங்களா? வர விடையாக கூட ரெண்டால் பெருக்க சொன்னேன். கரெக்டாக அதே செய்யுங்க சாமி, அவ்வளோதான். ஏன்னா நான் இப்பயே சொல்லிட்டேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருந்தால் பியோட வேல்யூ 0, இதே மைனஸ் இருந்தால் ஏவோட வேல்யூ 0. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். அப்போ நான் இதை அழிச்சிடுறேன். 7ன்னு இருக்குதா, 7 கூட 1 கூட்டினா 8ன்னு வரும். கரெக்டாக? அதே மாதிரி 7ன்னு இருக்குதா, சாரி மைனஸ் கீழே வந்து ரெண்டுத்தையும் கழிக்கணுமா? அப்போ 7ல் 1 போச்சுன்னா 6ன்னு வரும். கரெக்டாக? ரைட்டு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறேன், இதை சுருக்கலாமா? சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம். இதில் பாதி 3, இதில் பாதி 4. கரெக்டாக? ரைட்டு. ஆனால் இதை ஆன்சராக என்ன பண்ண சொன்னேன், 2 பேருக்கு சொன்னேன். அப்போ ஒரு 4 4 நாங்கள் 8, அப்போ 8/3. அப்போ இதாங்க ஆன்சர். 8/3 வந்து ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ 0. சரிங்களா? அப்படின்னும் போது இது முதல் ஏ, இது பி, அப்போ இதான் ஆன்சர். கரெக்டாக? ஏன்னா இதில் கீழவும் அதே தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே முதல் ஏ, ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் கண்டுபிடிச்சி 8/3ன்னு. பியோட வேல்யூ நான் முதல்ல சொல்லிட்டு 0ன்னு, அப்போ ரெண்டாவது தான் 0. அப்போ இதான் ஆன்சர். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஓகே, இன்னும் கொஞ்சம் புரியலனா இந்த கணக்கு பாருங்கள். இதுவும் நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்குது இந்த மெத்தேடு. இப்போ பாருங்களேன், மெய்யெண்கள்ன்ற டாப்பிக்கில் 9th புக்கில். சரிங்களா? Root of 5 plus 1 divide by root of 5 minus 1 plus root of 5 minus 1 divide by root of 5 plus 1 equal to A plus B root of 5 எனில் ஏ மற்றும் பி இவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கொடுத்தாங்கன்னா பியோட வேல்யூ 0. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ பியோட வேல்யூ 0னா ரெண்டாவது 0 இருக்கணும். அப்போ ரெண்டாவது 0 இது இருக்குது, இது இல்லை, அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி இது இருக்குது 0, அப்போ இதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதுக்கு கிடையாது. கரெக்டாக? ஏன்னா நான் வந்து முதல்லயே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் கொடுத்துருந்தாவே நடுவில் பிட்வீனில் ப்ளஸ் இருந்தால் பியோட வேல்யூ 0. சரியா? இதே மைனஸ் கொடுத்துருந்தா ஏவோட வேல்யூ 0. இதை மட்டும் புரிஞ்சுங்க. சரி, அப்போ இதில் வந்து நான் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஒமிட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? பி வந்து ஏவை கண்டுபிடிக்கணும். ஏவை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், எல்லாமே ரூட்டில் இருக்கணும். ரூட்டில் இல்லைன்னா ரூட்டில் மாற்றிக்கணும். பட் இங்கே பாருங்களேன், இங்கே நான் எழுதுறேன் பாருங்கள். Root of 5 plus 1 divided by root of 5 minus 1. But இந்த 1ன்றது ரெண்டாம் கட்டம் எங்கே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா 1க்கு ரூட்டு போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கரெக்டுங்களா? ஸோ அதனால் அந்த 1ன்னு கொடுக்கறதால அது ரூட்டாகவே எடுத்துக்கலாம், ரூட் 1ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா சில நேரங்களில் நம்பர் கொடுத்துருவாங்க. நம்பர் கொடுத்தா அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரியா? ஓகே.
இப்போ கவனிங்க, இந்த கணக்கு கவனிங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு வந்து ப்ளஸ் இருக்கிறதால, ப்ளஸ் இருந்தால் என்ன சொன்னேன், எக்ஸையும் ஒய்யையும் கூட்டிங்க மேலே, ரெண்டுத்தையும் கீழே கழிச்சிங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய விடையாக கூட ரெண்டை பெருக்குங்க, அவ்வளோதான். சரியா? அப்போது நல்லா கவனிக்கணும். இப்போ நான் எக்ஸோட வேல்யூ 5 கரெக்டாக இங்கே கீழே எழுதலாமா? 5ஐயும் 1ஐயும் கூட்டினா 6, இங்கே எழுதிடுறேன் 6 கரெக்டாக. 5ல் 1 கழிச்சா 4 கரெக்டாக கழிச்சிட்டேன். இப்போ இதை அடிக்கலாம். இதில் பாதி 2, இதில் பாதி 3 கரெக்டாக, ரைட்டு. அதுக்கப்புறம் இதோட மூடுமான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 5, எஸ் கரெக்டு கரெக்டு. அப்படியே நீங்கள் பாருங்க, 3/2ன்னு பார்த்துக்கூடாது, தப்பு. ஏன்னா ஆன்சராக 2 பெருக்கணும் கரெக்டுங்களா? நான் உங்களுக்கு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க. 2 3 டிவைடட் பை 2 கரெக்டா? அப்போ இந்த 2க்கு 2க்கு கேன்சல், 3 தான் ஆன்சர். புரியுதுங்களா? இதை மிஸ் பண்ணுறாதீங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 3, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டா? ஏன்னா ஏவோட வேல்யூ 3, பியோட வேல்யூ 0, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை கரெக்டாக. ஏன்னா நீங்கள் நார்மலாக போட்டீங்கன்னா இது ஆன்சர் வந்துடும், அதை நீங்கள் பார்த்துங்க. ஸோ அவ்வளோதான், புரியுதுங்களா? சரி, ஃபைனல் sum வந்தாச்சு. எவ்வளோ வேகமாக முடிச்சிட்டோம். ஸோ இந்த sum கவனிங்க. 4 plus root of 5 divide by 4 minus root of 5 minus 4 minus root of 5 divide by 4 plus root of 5 equal to a plus b root of 5 எனில் a மற்றும் b இவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்குதுங்க. ஸோ மைனஸ் இருந்தால் ஏவோட வேல்யூ 0. அப்போ ஏவோட வேல்யூ 0ன்னா இங்கே ஏவோட வேல்யூ 16ன்னு கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. இங்கே 0 இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சியில் வந்து ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, அப்போ அது கிடையாது. டியோட வேல்யூ இருக்குது. சரிங்களா? அப்போது நான் அந்த பியா டியான்னு கண்டுபிடிக்க போகிறேன். ஆனால் இது மைனஸ் இருக்குது, தெளிவாக கவனிச்சுட்டு வாங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் எல்லாமே ரூட்டில் இருக்கணும். எல்லாமே ரூட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இங்கே 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், இதை நான் ரூட்டாக மாற்றோன்னா இதே நம்பராக கூட பெருக்குங்க, பெருக்குனீங்கன்னா அதுதான் ரூட். அவ்வளோதான். நன்னாங்க 16, அவ்வளோதாங்க. சரிங்களா? சரி, ஆனால் இதில் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, நான் எல்லா ஸ்டெப்பும் பொறுமையாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போது இதில் வந்து ரூட் 16ன்னு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? ரைட். ஆனால் இப்போது நல்லா கவனிங்க, இந்த ஸ்டெப்பு நான் எழுதிடுறேன். இப்போ நான் இதை ப்ளஸ் வச்சு காமிக்கிறேன். ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ரூட்டு வச்சு, அதாவது ரூட் இல்லாமல் இது வரைக்கும் கொடுக்கல இத்தனை சம்மா, கரெக்டா? இப்போ ரூட் வச்சு கொடுத்துருக்காங்க. நான் ப்ளஸ்ஸில் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே ப்ளஸ் இருக்குன்னு நினச்சிங்க. சரிங்களா? அதில் ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணுறேன், மைனஸில் ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணுறேன். ரெண்டுத்தையும் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கும். சரிங்களா? இப்போ நான் ரூட் இல்லை, அதனால் நான் ரூட்டாக மாற்றிட்டேன். 16 ப்ளஸ்ஸு 5 ரூட் ஆஃப் 5, ஓகேங்களா? Divided by root of 16 minus root of 5. சரிங்களா? இப்போ இதே ப்ளஸ் இருக்குன்னு வச்சுங்க, அதை நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். ப்ளஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், உள்ள எக்ஸையும் ஒய்யையும் கூட்டிப்போம். அப்போ 16ஐயும் 5ஐயும் கூட்டுங்க, 16ஐயும் 5ஐயும் கூட்டிங்க, அதேமாரி 16ஐயும் 5ஐயும் கழிச்சிங்க. அப்போ 16ஐயும் 5ஐயும் கூட்டினா 21ன்னு வருமா? 21 டிவைடட் பை 16ல் 5 கழிங்க. 16ல் 5 போச்சுன்னா 11ன்னு வரும். கரெக்டா? ரைட்டு. அப்போது இதான் ஆன்சரான்னு கேட்டால் இது கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், இதாக கூட 2 பெருக்கணும். 2 முறை கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ 2 பெருக்கணும். 2 பெருக்குனா 42 வகுத்தல் 11ன்னு வரும். சரிங்களா? இது எதோட வேல்யூ அப்படின்னு கேட்டால் ஏவோட வேல்யூன்னு வரும், பியோட வேல்யூ 0ன்னு ஆகிடும். எது ப்ளஸ் கொடுத்துருந்தா. ஓகேங்களா? பட் இங்கே ப்ளஸ் இல்லை, ஆனால் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். புரியுதுங்களா? ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த கணக்கு நீங்கள் ப்ளஸ் வச்சு கூட போடுங்க. ப்ளஸ் வச்சு போட்டிங்கன்னா 42 வகுத்தல் 11 ஏவோட வேல்யூ வரும், பியோட வேல்யூ 0ன்னு வந்துடும். ஓகேவா? இது ப்ளஸ் இருந்தா புரியுதுங்களா? இங்கே நான் 16ன்னு வச்சுது. சரி, இதுக்கு அடுத்தபடியாக இப்போது மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ் கொடுத்துருந்தா இப்போ என்ன ஆகுது, ஏவோட வேல்யூ 0 ஆகிடும். கரெக்டா? ஓகே. இப்போ நான் பியோட வேல்யூ தான் பார்க்க போகிறேன். பியோட வேல்யூ பார்க்கணுன்னா 2 root of x y divided by x minus y வரக்கூடிய விடையாக கூட தான் நான் என்ன பண்ணிக்கணும், 2 பிரிக்கணும். சரியா? சரி, இப்போ நல்லா கவனிங்களேன். உடனே நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு எழுதிடுறேன். சரிங்களா? இங்கே கவனிங்க. 2 ரூட் ஆஃப் இங்கே 16ன்றது ஒரு முழு ரூட். ஏன்னா கொஷின்லேயே இது வந்து 16 வந்து ஃபுல் வேல்யூ, 16ன்றது நன்னாங்க 16. அதனால் அந்த 4 மட்டும் நான் வெளியே போட்டுக்கிறேன், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ரூட் 5ன்னு எழுதலாம். கரெக்டா? ஏன்னா அது வந்து வேல்யூ வந்து வேல்யூபிள். கொஷின்லேயே 4 தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை எதுவுமே உள்ளே பெருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பர்ஃபெக்டாக ரூட் எடுக்கிறத நீங்கள் பெருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அந்த 4 நான் அப்படியே வெளியே வச்சுக்கிட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சிக்கலாமா? எது ரெண்டுத்தையும் இங்கே பாருங்கள், 16 தான் கழிக்கணும். 16ல் 5 போச்சுன்னா 11. கரெக்டா? இப்போ புரியுதுங்களா கணக்கு? தெளிவாக புரியுதா? அவ்வளோதான் இப்போ ஆன்சர். இப்போ ஆன்சர் வந்தாச்சு. நல்லா வெயிட் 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 பண்ணுங்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா, இங்கே நாங்கள் முதல்ல பிரிக்கிறோம். ஒரு நாள் நாள் இன்னாங்க 8ன்னு வரும். கரெக்டாக? இந்த ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, 8 டிவைடட் பை 11ன்னு வரும். இங்கே ரூட் 5 இருக்குது. ஆனால் இவங்க கேட்கறது பி தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ரூட் 5க்கு இங்கே கொடுத்துட்டான், பி மட்டும்தான் கேட்குறாங்க. அப்போ பி மட்டுன்றது 8/11 தான், கூடவே 2 பெருக்கணும். கரெக்டா? அப்போ 8 8 16. ஏன்னா ஆன்சராக 2 பேருக்கு சொன்னேன். அப்போ 8 8 16 வகுத்தல் 11, 16 வகுத்தல் 11 தோருக்கு பாருங்க. சார் அந்த ரூட் ஏன் சார் விட்டீங்கன்னா, ரூட் இங்கே கொடுத்துட்டான், ரூட் 5 பர்ஃபெக்டாக கொடுத்துட்டான். அவன் பி மட்டும் தானே கேட்டிருக்கான், ஏவும் பியும் தானேப்பா கேட்டிருக்கான். கரெக்டா? ஸோ நீங்கள் அதை கூட வச்சுக்கலாம். ஆனால் இங்கே ரூட் 5 வச்சுக்கலாம். ஆனால் கொஷின்லேயே ரூட் 5 இந்த பாருங்க, இங்கே அழிச்சு காமிக்கிறேன். ரூட் 5 வருது பாருங்க. அவன் ரூட் 5லாம் கேட்கல, ஏவும் பியும் கேட்பான்றான். அப்போ நான் இதில் வந்து மைனஸ் இருக்கிறதால ஏவோட வேல்யூ 0 ஆகி போச்சு. கரெக்டாக? பியோட வேல்யூ தான் வந்து 16 வகுத்தல் 11ன்னு வருது. அவ்வளோதான். இப்போ புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. புரியலனா கேளுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட வீடியோ முடிச்சுக்கிறேன். எந்த கொஷின் டவுட்டாக இருக்கோ அதை கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். 9th புக்கில் மெய்யெண்கள் அப்படின்ற டாபிக் இருக்கும். அதில் போய் புது புக் இருந்தாலும் சரி பழைய புக் இருந்தாலும் சரி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ஆன்சர் வரும். எல்லாரும் சேஃபாக வீட்டில் பத்திரமா இருங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, ஹெல்த் நல்லா வச்சுங்க. Bye brother and sister.